Udayam Dreamland சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானவரோட தீவிர அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்தர் அவர்.
அங்கே எடுங்க போட்டோம்.
ஸோ ஒரு சன்மார்க்கியாகவும் இன்றைக்கி மாறிட்டார். ஒரு சித்தராகவும் ஒரு சித்த நிலையிலையும் இருக்கக்கூடிய ஐயா தான். ஐயா நம்ம பொன்னேரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவர் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருந்தார். ஒரு ஒரு ஆசிரமம் மாதிரி ஒரு இடத்த அமைச்சு நிறைய பேருக்கு உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் தேடிக்கிட்டு இருக்கும்போது அவர் எங்கள் மூலிமா நம்ம சேனல் பார்த்துட்டு நம்ம சேனல் மூலிமா வந்து இன்றைக்கி ஒரு இடத்த வாங்கி ஸோ ஒரு கால் கிரவுண்டில் ஒரு வீடும் வாங்கிட்டார். அதுக்கு பின்னாடி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து இடமும் வாங்கி அந்த இடத்துல அன்னதானம் அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இங்கே வந்து உணவு அளிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி அதை ஆரம்பித்து இன்றைக்கி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ஐயாவோட அம்மா தான் இவங்க. ஸோ அம்மா வணக்கம்மா.
அம்மா அவரை நிமிர்ந்து பாரு.
சரி சரி சரி. அம்மா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஸோ இதெல்லாம் வேணான்னா கூட அம்மா வீட்டில் எங்களுக்கு ஏதோ ஒன்று போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
ஸோ இப்போ ஐயா கிட்ட நம்ம பேசுவோம். ஐயா கிட்ட விளக்கமாக நம்ம கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க ஐயா.
வணக்கம் ஐயா. ஐயா என் பேர் வந்து அருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய தொண்டன், அவருடைய பக்தன், நவநீத கிருஷ்ணம்மா என் மாணிக்கம் ஐயாவுடைய மகன்.
சரிங்க.
சரிங்களா? இது இது வந்து அறிமுகம்.
ஆ சொல்லுங்கள் ஐயா, நீங்கள் சொல்லுங்கள்.
இது அறிமுகம்னு என்னைய ஒரு ஒரு துரும்பளவு சொன்னால் கூட நாயை விட கேவலமானவன் நான் அடியவன். ஆனால் அருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய பக்தன் அப்படிங்கிற ஒரு சிறப்பை தவிர வேற எந்த சிறப்பும் எனக்கு அடியவனுக்கு கிடையாது. ஐயா ஆணையிட்டிருக்காங்க, நீ வடக்கு பக்கம் போய் நீ ஐயா தர்மசாலை வடலூர் பிராஞ்சாது செயல்படும் எக்காலமும் அப்படின்னு ஐயாவுடைய அருள்படி ஐயா அமைச்சு கொடுத்துருக்காங்க. தணிகை ரியல் எஸ்டேட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த தணிகை எஸ்டேட்டில் பின்னாடி ஆயிரத்தி ஐநூறு தர்மசாலைக்கு முன்னாடி கால் கிரவுண்டு, அது ஐயாவுடைய கோயில் மாணிக்கு. அதில் நாங்கள் ரெண்டு அம்மாவும் மகனும் த சன்னியாசியமாக ஐயாவுடைய துறவியாக வந்துட்டோம். வந்து ஐயாவுக்கு ஜீவகாருண்யம் எங்கள் தொண்டு ஐயாவுடைய மக்கள் இந்த அண்ட சராசரத்து உயிரையும் தன்னோட குழந்தைகளாக நினைக்கிற அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அருளால் அவரோட குழந்தைகளுக்கு பசியாத்துறதுக்கு அவர் ஆணையிட்டிருக்காரு. நாங்கள் அவரோட வேலைக்கார பிள்ளை, வேலைக்கார நாய். நாங்கள் நாங்கள் அவர்கிட்ட வேலை செய்கிற அருட்பிரகாச வள்ளல் பெருமான் தான் முதலாளி, அவர்கிட்ட வேலை செய்கிற நாய் நாங்கள். இந்த பாஸ்கரன், இந்த நவநீத கிருஷ்ணம்மா, நாங்கள்லாம் அவர்கிட்ட அவரோட வேலைக்காரங்க.
ஏன் ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா. ஆ
அவர் தான் முதலாளி.
நன்றிங்க ஐயா. அந்த அளவுக்குங்க.
அவர் எங்களோட மகா குருநாதர், அருட்பிரகாச வள்ளல் பெருமானோடைய பக்தன்.
சரிங்க.
அவர் அருட்பெருஞ்சோதி நடராஜ பதியாவே ஆயிட்டு அருள் சிவம் அருட்பிரகாச வள்ளல் பெருமான். நானானே தானானான் தானே நானானான் அப்படின்னு அந்த சிவம் ஐயாவுடைய குடிசைக்கு எல்லா மகானுங்களும் தவம் இருந்து தேடி அலைவாங்க. ஆனால் எங்கே பட்டினத்தார் வந்து அங்கே இதில் இருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து தமிழ்நாடு முழுவதும் அலைஞ்சு அவர் எங்கே வந்து பேக்கரும்பு இனிக்குதோ அந்த இடத்துல உனக்கு முத்தி கிடைக்குன்னு சொல்லி அவர் தமிழ்நாடு முழுக்க அலைஞ்சு திருவொற்றியூர் வடிவுடையம்மா கோயிலுக்கு வந்து தான் அந்த பேக்கரும்பு இனிச்சிச்சு. அதனால அந்த இடத்துல அவருக்கு முத்தி கொடுத்தாங்க. அவர் சிவலிங்கம் ஆனார். ஐயா அண்ணா ஐயா அருட்பிரகாச வள்ளல் பெருமானு மேட்டுக்குப்பத்தில் ஓலை குடிசையில் ஆறுக்கு எட்டு குடிசையில் அவர் சத்திய ஞான சபை அமைச்சிட்டு ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் தர்மசாலை அமைச்சு கொடுத்துட்டு நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்துல அந்த கோயிலை கட்டி வச்சுட்டு அந்த ஓலை குடிசை பனை ஓலை குடிசையில வந்து தங்கியிருக்காங்க. அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய நடராஜ பெருமான் அவரை தேடி அவர் இருக்க கொடு குடிசைக்கு வந்து அவருக்குள்ளர இறங்கி நானானேன் தானானான் தானே நானான்னு இப்ப அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகவே ஆகி அண்ட சராசரத்து உயிர் நன்மைக்காக வேண்டி அருந்தவன் இன்றும் புரிஞ்சு கொண்டு அருள் புரிஞ்சு கொண்டு இருக்காங்க உள்ளும் புறமும் இருந்து.
நன்றி ஐயா. நன்றி நன்றி. Thank you.
அதுதான் அருட்பிரகாச வள்ளல் பெருமான்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
அவரோட பக்தர் நாங்க.
நன்றிங்க ஐயா, நன்றி.
அதை தவிர எங்களுக்கு வேற எந்த சிறப்பும் கிடையாது.
ஸோ ஐயா பேசுனதை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி இதை வந்து ஒரு வள்ளலாரோட இல்லமாக இன்றைக்கி மாற்றிருக்கிறாரு. வாரம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை அன்னைக்கு ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது பேருக்கு அவர் இலவசமாக அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அவரால் முடியாத ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி பண்ணின்னு இருக்காரு. சொந்த வீடை பூந்தமல்லியில் விற்றுட்டு அந்த பணத்தில் இடமும் கொஞ்சம் வீடும் வாங்கிட்டு ஸோ மீதி இருக்கிற பணத்தில் அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேவையை இன்றைக்கி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு மனமார்ந்த நன்றி இந்த டைமில் நான் சேனல் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாவால் எழுந்து நடக்க முடியாது. இடுப்புக்கு கீழே அவருக்கு வந்து அந்த செயல் இல்லாமல் போயிடுச்சு. அவர் மீண்டு வரணும். ஸோ மறுபடியும் அவர் நடக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக அவர் என்னென்ன முயற்சியுமே பண்ணியிருக்கிறாரு, எதுவுமே சாத்தியப்படலை. வள்ளலார் அவருக்கு அந்த ஒரு ஞான ஒளி மூலிமா ஸோ அருளை தரணும் அப்படின்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பகுதியில், அதாவது ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஆன்மீகமான பூமின்னு கூட சொல்லலாம் பொன்னேரியை, அந்த அளவுக்கு மாறிட்டு வருதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு போங்க. ஐயாவுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஆதரவை கொடுங்க. ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு வாங்க, அதுவே அவங்களுக்கு போதும். பணம் காசு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்பிக்கை நீங்கள் கொடுத்தீங்கனாலே அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியோடு ஏற்றுப்பாங்க. பொன்னேரி சைட்டுக்கு நீங்கள் வந்தாலே போதும். நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் மொதல் சைட் போட்டோம். அந்த சைட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸோ வீட்டில் தான் ஐயா இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ண சைட்டு. இந்த சைட்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் ஐயாவோட வீடும் இருக்குது. நீங்கள் சைட்டையும் வந்து பாருங்கள், ஐயாவையும் போய் பாருங்கள். உண்மையிலேயே நல்ல ஒரு மனிதர், ஒரு நம்பிக்கை கொடுங்க. சைட்டும் சூப்பர் சைட்டுங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், டீட்டெயில் நான் சொல்கிறேன். நன்றி.